இஹ்சானுக்கு முதல்ல வேர்டுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான முறையில், அழகுன்னு அர்த்தம். ஹசன்னா அழகானவன் இல்ல, எஹசான் அப்படின்னா அழகான முறையில். அப்ப எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை வந்து என்ன பண்றது, அழகான முறையில் செய்வது. இதுக்கு பேர் என்ன? எஹசான். இப்போ தொழுகணும், புரியுதா இல்லையா? இப்போ வந்து ஈமானு கட்டளை போட்டாச்சு, தொழுகலைன்னா காஃபிர். வந்துட்டோம் பள்ளிவாசல் வரைக்கும். இப்போ நம்ம ஈமான் கொண்டாந்து எங்க நிப்பாட்டிருச்சு? பள்ளிவாசல் கதவு வரைக்கும் கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு. இன்னி நம்ம தொழுகணும் முடிவு பண்ணியாச்சு. வேண்டாம் வெறுப்பா தொழுவுறது, எப்படா ரக்காத்து முடியும்னு தொழுவுறது. இது வந்து என்னது? இதுவும் தொழுகை தான். ஆனா இது முஸ்லீம் தொழக்கூடிய தொழுகை தான். மேபி அவர் மூமினா கூட, கொஞ்சோண்டு மூமினா கூட கடுகளவு ஈமான் இருக்கும்ல, அந்த கடுகளவு ஈமான் கொண்ட ஒரு மூமினுடைய தொழுகையா கூட அது இருக்கலாம். ஆனா இது இஹ்சானுடைய தொழுகை இது கிடையாது. அதுல லெவல் வந்து குரோத் ஆகி போறது. அதாவது அல்லாஹ்வை முழு டெடிகேஷனோட ஒவ்வொரு விஷயமும் செய்யும் போது முழு உசுரை கொடுத்து செய்யறது. இக்காமத்தீன் சப்ஜெக்ட் நல்லா தெரியுது, ஒன்றும் மேலோங்கிற மாதிரி தெரியலன்ட்டு. ஆனா வேலை சும்மா டாவா நாலு வேலை பாலி சாப்பிட செஞ்சு இப்படி செய்யறதா, இல்லை நம்மளாலே மாற்ற முடியுங்கிற லெவலில் இறங்கி செய்யறதா? நடக்கும்போது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்னு உட்காந்து பார்த்து கான்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கணும்? 100% நாமளே நம்மளுடைய டெடிகேஷன் நமக்கு கொடுக்கணும். டெடிகேஷன் கொடுக்கணும்னா அதுக்குண்டான முறையில் நம்மளால எவ்வளோ மேக்ஸிமம் டைம் ஒதுக்க முடியுமா டைம் ஒதுக்கணும். எவ்வளோ செலவு மேக்ஸிமம் பண்ண முடியுமோ மேக்ஸிமம் பண்ணணும். கான்ட்ரிபியூஷன் இது ஏசானுங்கிறது என்னெல்லாம் தப்பாக நினச்சிக்கிறாங்க. என்னன்னா வெறும் தொழுகைக்கும் நோன்புக்கு மட்டும் நினச்சிக்கிறாங்க. வாழ்க்கையில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அனைத்து கட்டளைகளுக்கும் மிக அழகான முறையில் நடப்பது. அல்லாஹ் எதை சொல்றானோ அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். தபுக்கு வந்து போருக்கு கொண்டாந்து பணம் கொடுக்க சொல்றாங்க. பணம் கேட்டது பணம் தான், 500 கொடுக்கலாம், 5 லட்சமும் கொடுக்கலாம், நம்ம பார்த்து டிசைட் பண்றது தானே. டெடிகேஷனோட கொண்டாந்து வீட்டே காலி பண்ணி கொண்டாந்து கொடுத்தாங்களே, அதுக்கு பேர் என்ன? அது எஹசான். எஹசானுடைய உச்சகட்ட நிலை. பல்லா பார்த்துட்டு இருக்கிறான். எடுக்கும்போது வீட்டுல இருந்து பொருள் எடுத்திருப்பாங்களே, அப்ப கணக்கு வச்சுப்பாங்க, இது இருக்கட்டும் வெய்யு அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த நினப்பு வரணும். எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான், இதை எடுத்து உள்ள வைக்கிறோமே, அவன் என்ன நினைப்பான், புரியுதா இல்லையா? எஹசான் அது எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்றிலையும் எஹசான். தர்மம் கொடுக்கும்போது, தர்மம் வாங்க, அது டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது, ஒரு அமானத்து வரும்போது எல்லா இடத்துலையுமே எஹசான் கொண்டு போய் அதை ஃபிட் பண்ணும். அதை ஃபிட் பண்ணும்போது அது என்ன ஆயிரும்? அதை சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா அவங்க முஸ்லீம்கள், அவங்க மூமின்கள், அவங்க மூசின்கள், 3 கேட்டகரியும் உள்ளடக்கினவங்க தான் அவங்க எல்லாருமே. அதனால இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் 3 கேட்டகரி தனியா இருக்கு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் முஸ்லீமா இருந்தா மூமினா இல்ல, ஒருத்தன் மூமினா இருந்தா மூசினா இல்ல, புரியுதா இல்லையா? இன்னைக்கு வந்து எல்லாமே இனி பிறவி முஸ்லீமா வந்துட்டோம், வாயில களிமா டிஃபால்ட்டா வந்துருச்சு, ஈமான் இல்ல, இருக்கா இல்லையான்னு தெரியல, அல்லாஹ் நம்புறானா என்னன்னு தெரியல. அல்லாஹ் பத்தி எத்தனை இன்னைக்கு காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு களிமா தெரியாத முஸ்லீம்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்க? வெறும் ஜும்மா மட்டும் அவங்க அட்டன் பண்ணிருப்பாங்க. சில பேர் ஜும்மா கூட அட்டன் பண்றது இல்ல. அப்ப இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அதுதான். அப்ப இஸ்லாமுங்கிறது வெறும் அந்த சட்டத்திட்டங்களுக்காக. அதனால தான் இந்த களிமா அந்த கல்யாணத்தின் போது கூட என்ன பண்றேன், மாப்பிள்ளை களிமா சொல்ல சொல்லி கேட்கறாங்களா, எதுக்கு சொல்ல சொல்றேன்? ஐடென்டிஃபை வெரிஃபை பண்றாங்க. ஆதார் கார்டு கொண்டாங்கன்னு சொல்லி நீங்க முன்னாடியே வாங்கிக்கிறீங்களா? அந்த காலத்துல ஆதார் கார்டு கிடையாதுல்ல, களிமா தான் ஆதார் கார்டு. ஏன்னா முஸ்லீமுக்கு ஒரு முஸ்லீமுக்கு தானே ஜாயிஸ் திருமணம் நடக்கும். அதனால வந்து உக்காந்துட்டான்ல, இவன் யாரு என்னன்னு தெரியாது இல்ல, சரி களிமா சொல்லிட்டான். உனக்கு இதுக்கு முன்னாடி நீ சொல்லாம இருந்தாலும் இப்போ சொல்லிட்டு இல்ல, இந்த ஷஹாதத்தை வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்.
புரியுதா இல்லையா? அப்போ அந்த பேசிக் கிரைட்டீரியாவா அதெல்லாம் வச்சு தான் அந்த முன்னோர் நாம அதையும் கிண்டல் பண்ணி நமக்கு தான் எல்லாமே கிண்டல், கடைசியாக பார்த்தா நம்மளை பார்த்து எல்லாமே கிண்டல் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நாம அதெல்லாம் அவங்க கரெக்டாக தான் பண்ணியிருந்துருக்கிறாங்க. அது கேட்கணும்ல, வந்திருக்கிறான் நீ முஸ்லீம்னு எப்படி சொல்றீங்க? 4 பேர் சொன்னா நம்பிடுறதா? நீ சொல்லு, களிமா சொல்லு, களிமா கூட சொல்லணும், களிமா தெரியல இவன் எப்படி முஸ்லீம் கேட்கலாம்ல, கேள்வி எழுப்பலாம்ல. இந்த கல்யாணம் செல்லாதுங்க, கூப்பிட்டு போங்க, என்ன கூப்பிட்டு வந்துறீங்க, களிமாவும் தெரியலங்கிறான், இது எப்படிங்க ஜாயிஸ் ஆகும், திருமணமே ஜாயிஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுருவாங்க. அதில் வந்து இந்த இடத்துல வந்து களிமா சொல்லி தரதா, அதெல்லாம் எங்கே சொல்லியிருக்கணும், அது நீ சொல்லியிருக்கணும், இங்கே கூப்பிட்டு வந்தால் நானா செக் பண்ணுவேன், கல்யாணம் கூட்டிகிட்டு வந்தால் நடத்துறவன் தான் செக் பண்ணி ஆகணும், வேற வழியில் இல்லை, யாருக்கு நடத்துறானோ அவன் தானே செக் பண்ணி ஆகணும். ஸோ இதெல்லாம் தான் அது கிரைட்டீரியா. இஸ்லாம்னா இது, ஈமானுனா வேற. இன்ஷால்லா அது ஈமான் சார்ந்த விஷயங்கள் நிறைய நம்ம இன்ஷால்லா அது தனியாக ஈமான் செஞ்சவங்க, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் என்னென்ன கடமைகளை சுமத்துறான். பரிசு வேண்டாம், பரிசு எல்லாருக்கும் இனிக்கும், இப்படி கிடைக்குமாமா அப்படி கிடைக்குமா, அதெல்லாம் இல்லை. முதல்ல உங்களுக்கு கடமைகள் என்ன, இந்த கடமைகள்ல என்னென்ன வரும், இக்காமத்து தீன்ல என்னென்ன சப்ஜெக்ட் வந்து மூமின்கள் மேல அல்லாஹ் சுமத்திருக்கான், அது எல்லாமே பார்ப்போம். அதே வந்து ஏசானை பத்தி ஒரு இந்த இது ஒட்டுமொத்த விஷயமும் உள்ளடக்கி ஒரு வசனம் இருக்கு. இந்த ஹதீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹதீஸுடைய ஒட்டுமொத்த சாராம்சமும் உள்ளடக்கி ஒரு வசனம் இருக்கு. அது 5வது அத்தியாயத்துல 93வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றவர்கள் முன்னர் எதையும் உண்டவை பற்றி அவர்கள் மீது குற்றம் இல்லை. ஆக்சுவலா என்னன்னா சாராயம், மது வந்து ஆரம்பத்தில் தடை செய்யப்படுது. 3 கட்டமா மது வந்து தடை செய்யப்படுது. முதல் கட்டம் என்ன, அல்லாஹ் என்ன சொல்றான், அதுல சில பயன்கள் இருக்கு, ஆனா அதை விட தீங்கு அதிகமா இருக்கு. என்ன சொல்றான், பயன்கள் இருக்கு ஆனா தீங்கு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு பகரால ஃபர்ஸ்ட் வசனம் அது இறங்குது. ரெண்டாவது அல்லாஹ் என்ன சொல்றான், தொழுகைக்கு வரும்போது என்ன வராதீங்க, குடிச்சிட்டு வராதீங்க அப்படின்னு ரெண்டாவது கட்டளை வந்து அல்லாஹ் போடுறான். அதுல கொஞ்சம் பேர் ஃபில்டர் ஆகுறாங்க. கடைசியா இன்னும் வந்து பாத்தீங்கன்னா குடிக்கிறவங்க குடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப மூணாவது கட்டம் அல்லாஹ் என்ன சொல்றான், நிறுத்துறீங்களா இல்லையா? அல்லாஹ் என்ன சொல்றான், எனஃப் is enough, போதும், இனிமே நீங்க நிறுத்துறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், ஃபர்ஸ்டே நான் சொன்னேன்ல நன்மையை விட தீமை அதிகமாக இருக்குன்ட்டு, அது மட்டுமே அந்த ஒரு ஜாடை காட்டுனா புரிஞ்சுக்க மாட்டீங்களா? தீமை அதிகம்ட்டீங்களா? அப்போ தீமை அதிகமாக இருக்கும் போல நன்மை கொஞ்சமாவது இருக்குல்ல, நீங்கள் அதை பார்த்து செஞ்சீங்களா? அப்போ அதுதான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்போ இங்கே கேட்டகரி 3 மனிதர்கள்ல முஸ்லீம்கள்ல 3 கேட்டகரி இருக்குன்னு அல்லாஹ் பிரிக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான் இறை நம்பிக்கை கொண்டு. அப்போ வந்து தடை செய்யும் போது ஒரு கேள்வி வருது. அப்போ தடை செய்யும் போது இத்தனை நாள் நம்ம குடிச்சிட்டு இருந்தோமே அப்படிங்கும்போது அப்போ அல்லாஹ் சொல்றான், இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றவர்கள் முன்னர் எதையும் உண்டவை பற்றி அவர்கள் மீது குற்றம் இல்லை. இதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்களா, அதுல எந்த ஒரு குற்றமும் நான் வந்து பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இன்னும் இனிமே ஆனால் எப்படி இருக்கணும், அவர்கள் இரையச்சம் கொண்டவர்களாக நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்பவர்களாகவும். இரையச்சம் இருக்கணும், என்னை பற்றி பயம் தக்வா இருக்கணும். தக்வா இருந்துட்டு என்ன பண்ணணும், நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்யணும். இது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், மேலும் இரையச்சம் கொண்டு நம்பிக்கை கொண்டவர்களாகவும். அப்ப ரெண்டாவது வாட்டி மறுபடியும் நம்பிக்கைங்கிறான். ரெண்டாவது வாட்டி இரையச்சம் கொண்டு நம்பிக்கை கொண்டவர்களாகவும். இந்த இடத்துல நற்செயல் அல்லாஹ் பேசல. அடுத்து என்ன சொல்றான், மேலும் இரையச்சம் கொண்டு, மேலும் இரையச்சம் கொண்டு அழகிய நடத்தை மேற்கொள்பவர்களாகவும் திகழ வேண்டும். இரையச்சம், நம்பிக்கை, நற்செயல்.
ஃபர்ஸ்ட் லெவல் 1, லெவல் 2 இரையச்சம் நம்பிக்கை ஈமான், லெவல் 3 இரையச்சம் எஹசான் சொல்லிட்டு சொல்றான். கடைசி அல்லாஹ் சொல்லி சொல்றான், அல்லாஹ் அழகிய நடத்தை மேற்கொள்பவரை நேசிக்கிறான். வாசனு வல்லாஹு யுஹிப்புல் மூசினி. எனக்கு பிடிச்சவங்க யாருன்னா மூசினின்கள் தான். இருக்கிறதுல டாப் கிரேட் எது? எஹசான் தான். இருக்கிறதுல டாப் லெவல் எது? எஹசான். மூமினையும் தாண்டிய லெவல் அது. அப்போ அந்த லெவலுக்கு நீங்க வாங்க. இப்போ இந்த லெவலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அந்த லேசா ஜாடையை காட்டினான்ல, அப்போவே குடிக்காம இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அலி ரலியல்லாஹு எப்படி ஜாஹிலியத்திலே அவங்க குடிக்காதவங்க. அலி ரலியல்லாஹு அவங்களும் ரசூல்லாவும் உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க இவங்கெல்லாம் யாரு? ஜாஹிலியத்திலே கூட குடிக்காதவங்க. ஏன்னா அவங்களுக்கு பார்க்குறாங்களே தண்ணி போட்டு வளர்றான், இது நல்லாவா இருக்கு? ஒரு மனுஷன் தெளிவாக பேசணும், ஒரு கண்ணியமாக இருக்கணும். இவங்ககிட்ட இப்போ பேச முடியாது, காலையில் வந்து பேசிக்கலான்ட்டு போனால் அது நல்லாவா இருக்கு? அதை கூட அதை இன்சல்ட்டாக அவங்க நினச்சி அந்த அளவுக்கு ஒதுங்கி தூய்மையை ஃபாலோ பண்ணுறாங்களே, அவங்கெல்லாம் வந்து அழகான நடத்தையை மேற்கொள்ளக்கூடியவர்கள். இப்போ அதை வந்து அல்லாஹ் சொல்கிறான். அப்போது இதுக்கு டூல் எது? தக்வா. தக்வா வச்சுக்கிட்டு மேலே ஏறி போனால் முஸ்லீம் ஆயிட்டான். அந்த ஃபர்ஸ்ட் வந்தது இல்லை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள், அது என்ன லெவல்? அது இஸ்லாம்ங்கிற லெவல். அதுக்கப்புறம் இன்னும் தக்வா வச்சுட்டு லெவல் 2க்கு கிராஸ் பண்ணிட்டான். இங்க வெறும் ஈமான் தான் இருக்கு. நற்செயல் விட்டுட்டாங்கன்னு அர்த்தமா? நற்செயல் உங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, சொல்லாமலே செய்வாங்கன்னு அர்த்தம். இது லெவல் 2. ரெண்டாவது என்ன? மூணாவது இரையச்சம். அடுத்து இரையச்சத்தை கொண்டு இன்னும் டிராவல் பண்ணி போனாங்க. இந்த டிராவல் பண்ணி கடைசியா என்ன ஆயிட்டாங்க? மூசின்களா மாறிட்டாங்க. நான் மூசின்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கிறான். இப்போ இதே தான் அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய ஈமான், இஸ்லாம், இஸ்லாம், ஈமான், ஏசான், அதே 3 லெவல். இதுலயும் பாருங்க லெவல் வந்துருச்சு பாருங்க. அப்போ இதுல இஸ்லாம்ங்கிறது லோயர் லெவலு, ஈமான்ங்கிறது அப்பர் லெவலு, ஏசான்ங்கிறது அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய லெவலு. இன்ஷால்லா மீதி இருக்கக்கூடிய ஹதீஸ் இன்ஷால்லா இது இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்ப்போம். மறுமை நாள் சம்பந்தப்பட்ட அடையாளங்கள் அது நம்ம நிறைய அதில் தனி தொடராக அது பேசிட்டு இருக்கோம். ஸோ அதனால அதை பற்றி தேவையில்லை. அப்போ இது என்ன பேசுதுங்கிறது புரிஞ்சுக்கணும்ல. இந்த ஹதீஸ் தீன்ல இவ்வளவுதான் விஷயங்கிறதுக்காக வரல. அது நிர்வாகத்தை நடத்துவதற்கு சஹாபாக்களுக்கு குலஃபை ராஷிதீன்கள் இன்னும் 30 வருஷம் ஆட்சி பண்ண வேண்டியது இருக்கு. அவங்களுக்கு இஸ்லாமிய அரசாங்கத்துடைய கிரைட்டேரியாஸ், அவங்களுடைய அந்த அந்த அளவுகோல்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வைப்பதற்காக அதில் கற்றுக் கொடுத்தாங்க. இதுலயே பாருங்க 3 கேட்டகரிக்காரங்களுக்கும் இங்க வந்து சம்மட்டி அடி இருக்கு. இங்க ஒருத்தனை முஸ்லீமு காஃபிர்னு பிரிச்சுட்டு இருக்காங்களா? யார் பிரிக்கிறா? உலமாக்கள் தானே பிரிக்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸ் கரெக்டாக ஸ்டடி பண்ணா இவங்களுடைய ஃபித்னால் நம்ம உழுவ மாட்டோமா? அவனை ஏன் போட்டு நீ ஆராய்ச்சி பண்ணிருக்கிற? என்ன லெவலில் அவன் இருந்தாலும் அவன் முஸ்லீம் தான் போ, முடிஞ்சது. இப்போ இவங்க வேலை எடுபடாமல் போயிருமா? அந்த 3 கேட்டகரி சொன்னல, மன்னர்கள், உலமாக்கள், துறவிகள், இந்த 3 கேட்டகரி தனி. இந்த எஹசானை வச்சு தான், அதாவது இதை ரெண்டை வச்சு இஸ்லாத்தையும் ஈமானையும் வச்சு யார் ஏமாத்திட்டு இருக்கிறா? மன்னர்களும் இந்த ஆலிம்களும், இந்த தீய ஆலிம்கள் இருக்காங்களா, இவங்க 2 பேரும் இதை வச்சு ஏமாத்துவாங்க. மக்களை சுத்த அடிச்சுட்டு இருப்பாங்க. ஈமான்னா என்னன்னு கற்றுக் கொடுக்குறான்னு ஒரு 150 கிளாஸ் நடத்துவாங்க. எது? அகீதா கிளாஸ், அந்த கிளாஸ். அதுல குரான் எங்கேயாவது இருக்குமா சார் சிலபஸ்ல? ஈமான்னா என்னன்னு எங்க எடுக்கணும்? இந்த வேதங்களை நம்புவார்கள் இருக்குல்ல, வேதத்தை தான் நீ பாடம் நடத்தணும். வேதத்தை எந்த ஃபிர்கா நீங்க பாடம் நடத்துது?
இஸ்ரார் அகமது வந்து அவ்வளோ இடங்கள்ல குரான் தஃப்சீர் தான் நடத்தினார். அவ்வளோ இடங்கள் அவர் வேலை என்ன, தாவானா குரான் தான், குரானை விளக்குறது தான் தாவா, அதுதான் தாவா. மௌலானா மௌதூதி என்ன பண்ணார், குரான் தஃப்சீர் எழுதினார். இப்போ எல்லாருமே இதுதானே பண்றாங்க, குரானை வச்சு தான் மெயின் அசல் தாவா பண்ணணும். ஆனா இந்த உலமாக்கள் என்ன பண்றாங்க, ஈமான கற்றுக் கொடுக்குறங்கிற பேர்ல என்ன சப்ஜெக்ட் நடத்துறாங்க, குரானை தூக்கி போட்டுட்டு அது அல்லாத ஒரு சப்ஜெக்ட் நடத்துறாங்களா? ஸோ இப்படி எடுத்து அல்லாஹ்வுக்கு வந்து அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை போட்டு அல்லாஹ் நல்லா ஸ்டாண்ட் பண்ண அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வராங்களாம். நீங்க ஒன்றும் அந்த அளவுக்கு போட்டு நீங்க நோண்ட வேண்டாம். குரான் எங்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ அறிமுகப்படுத்திச்சோ அவ்வளோ அறிமுகப்படுத்துங்க போதுமா. அதை தாண்டி நாங்கள் அப்புறமா ஸ்டடி பண்ணிக்கிறோம். முதல்ல குரான் தானே, இதை பண்ணிட்டு டைம் இருந்துச்சுன்னா வேணா அது ஃப்ரீ டைம்ல அதை பண்ணுவோம். மற்ற கிளாஸ்லாம் வர்றோம். முதல்ல ஒரு வாட்டி இந்த கிளாஸ் நடத்தணும்ல, இதை தூக்கி டோட்டலாக வச்சிட வேண்டியது. அதை வச்சுட்டு இவங்க உலமாக்கள் எழுதுனா அல்லாஹ்வுடைய சிஃபத்துனா பார்ப்பவன்னா பார்ப்பவன் இது, பார்ப்பவன் 2, பார்ப்பவன் 3, பார்ப்பவன் 4, பார்ப்பவன் 127, பார்ப்பவன் 188, பார்ப்பவன் 195, முடிஞ்சே போயிரும், ஜமானாவாயிரும். 12 9 மணிக்கு போயிட்டு 9 மணிக்கு தான் என் வீட்டுக்கு வரேன். நீ பார்ப்பவன் மட்டுமே 1.5 வருஷம் கிளாஸ் நடத்தினா அல்லாஹ் பத்தி டீப்பா ஸ்டடி பண்றான். இந்த டீப்பு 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 கூட்டிட்டு போய் கடைசியா ஜனாதா தாண்டி அது எங்கேயோ போயிருச்சு, இல்லை லாவாவே வந்துருச்சு. போர் போட்டு போட்டு இவ்வளோ டீப்பாலாம் கிளாஸ் நடத்த வேண்டியது. அதுதான் ரசூலா பாடம் நடத்துறேன். அதே வந்து இவங்க எஹசான் அழகான அல்லாஹ் உணர்றதுன்னா என்ன தெரியுமா, தரிகா வா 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 எங்க எங்க வா, எங்க தர்காக்கு எங்க இது ஆசிரமத்துக்கு வா, அங்க வந்து கிளாஸ் நடத்துவோம், அங்க இப்படி நடக்கணும், நீ தண்ணியில இவ்வளோ சாகசம் பண்ணணும், 10 நாளைக்கு நீ சாப்பிடக்கூடாது, ட்ரெஸ் இப்படி போட்டுக்கணும், நீ வந்து முள்ளுல உட்காரணும், இதெல்லாம் நடக்கும்போது கடைசியா அந்த உனக்கு உச்ச நிலை வரும். அதெல்லாம் ஒன்றும் வராது. ரசூலா சிம்பிள், 3 கேட்டகரி தான். வேற எல்லாம் வந்தாங்கன்னா ஃப்ராடு பசங்க பாத்துங்க. இஸ்லாம்னா இவ்வளவுதான், இதை ஃபாலோ பண்ணா இஸ்லாமு. உங்க அதாவது எதை ரசூலா காமிச்சா அதவே இந்த ஹதீஸை வச்சே இவங்க விளையாடுறாங்கன்னா எப்படி இருக்கு பாரு. இந்த ஹதீஸ் எதுக்குன்னா மத்த அந்த ஃபேக் உலமாக்கள்கிட்ட போய் மாட்டிக்கூடாதுங்கிற ரசூலா சொன்னாங்க. இஸ்லாம் ஒன்றும் கற்றுக் கொடுக்கறதுக்கு வருவாங்க, ரொம்ப எல்லாம் வாழ்ட்டிக்காதீங்க, 5 மட்டும் சொல்லி கொடுத்துங்க, இதை ஸ்டார்ட் பண்ணி முதல்ல பேசிக் என்ட்ரி ஆக்கிங்க, அடுத்தது அந்த 6 விஷயத்துக்கு வாங்க, அதில் குரான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டடிக்கு போய்க்குங்க. இதுதான் ரசூலா. அடுத்தது என்ன அப்படின்னா எதை செஞ்சாலும் அழகாக செய்யுங்க, அல்லாஹ் கூட நேர்மையாக இருங்க, அவ்வளோதான். நான் கற்றுக் கொடுக்குறேன், நீ கற்றுக் கொடுக்க வேணாம், எனக்கு எதுவும் தேவையில்லை. அல்லாஹ் பார்க்குற மாதிரி அவனை உணர்ற மாதிரி நானே அவனோட ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்கிறேன், போதும். இவ்வளோதான் ஆன்மீகம். இஸ்லாம் வந்து ஆன்மீகம் இவ்வளோதான் அப்படிங்கிறத சிம்பிளா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்குள்ள அது இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னா. ஏன்னா ரசூலா தெரியுமில்ல எந்த 3 கேட்டகரி நாசமா போக போகுதுன்ட்டு. உலமான ஒரு கேட்டகரி அக்குவேர் ஆணி வர நான் பாடம் நடத்த போறேன்னு ஒருத்தன் கெடுக்க போறான். ஒருத்தன் வந்து நான் உன்னை ஒரு தூய்மையான மனிதனா மாத்த போறேன்னு கூட்டிட்டு போய் தர்கா, அவுலியா, முரீது, ஃபேக்டரி நடத்த போறான், இது கூட்டிட்டு போக போறான். இவங்க 2 பேரையுமே வச்சு மெயின்டைன் பண்றது யார்? மன்னர்கள். ஏன்னா இந்த 2 கேட்டகரி இருக்கிற வரைக்கும் அசல் டாபிக் பக்கம் வரமாட்டாங்க. அசல் டாபிக் வராம இருக்கணும்னா இந்த 2 பிசினஸ் ஜோரா நடந்துட்டு இருக்கும். இன்னைக்கு நம்ம கிலாஃபத் சப்ஜெக்ட் பேசி ஏதோ ஒன்று பேசிட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டிருந்துருக்கு. கீழே ஒருத்தர் சலஃபி ரொம்ப சின்சியரான ஆள், இன்னும் இதுவே எத்தனை வருஷத்துக்கு கூட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு என்ன தான் பேசுறது.
என்ன பேசுறது? அது அந்த அளவுக்கு அவங்கள விரக்தி அடைய வச்சிட்டாங்களே. எப்படி அவங்க டியூனிங் எப்படி அப்படி ஆச்சு அதை பார்க்கணும்ல. அந்த டியூனிங் தான் மன்னர் வந்து ஃபண்டு கொடுப்பாரு, இவங்க ரெண்டு பேரும் ஆடுவாங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் வந்து மக்களை வந்து டைவர்ட் பண்ணி வச்சுக்குவோம். கொஞ்சம் ஆதாரங்கள் அதெல்லாம் அதாவது உங்க சுபாவம் கொஞ்சம் சூஃபியாக்கள் மாதிரி இருந்துச்சுன்னா உங்களை அப்படியே அந்த பக்கம் இழுத்துட்டு போயிடுவோம். வாங்க ஜி தஸ்பி சூப்பராக கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிடுவாங்க. ஆஹா நீ எல்லாம் பார்த்தா ஏதோ ஃப்ராடு மாதிரி தெரியுது அப்படின்னா, ஆமா ஜி அவன் ஃப்ராடு, நீங்கள் இங்கே வாங்க ஜி, இங்கே நாங்கள் தௌஹீத் கற்றுக் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற சப்ஜெக்ட் எடுத்துட்டு போயிட்டு இந்த ஹதீஸ்ல பாருங்க, அஞ்சாவது அறிவிப்பாளர் தொண்டையில கிச்சு கிச்சு, அவருக்கு ஆறாவது அறிவிப்பாளர் இது பிரச்சனை, இது காரிஜாக்கள் என்ன கேட்டகரி தெரியுமா, இது அந்த கேட்டகரி தெரியுமான்னு சொல்லிட்டு இவங்க வேற ஒரு உலகத்துக்கு டிராவல் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல எது நின்று இருக்குன்னா குரான், அந்த இடத்துல எது இருக்கும் குரான். அதனால குரானுடைய அறிவு இருக்கணும், அதை அடிப்படையாக நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ்லேருந்து புரியுது. அப்போ இந்த ஹதீஸை வச்சு சொல்லக்கூடிய விளக்கங்கள் நீங்களும் பார்த்து ஸ்டடி பண்ணிக்கிங்க, சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. இன்ஷா அல்லாஹ் நேர்வழி காட்டுவதற்கு அல்லாஹ் உங்க போதுமானவன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதாவது நான் நீங்கள் கேட்குறது வந்து 4வது அத்தியாயத்தில் 136 வசனத்தோடு கேட்குறீங்க. நம்பிக்கை கொண்டவர்களை இன்னும் வாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நல்லா புரிஞ்சுங்க, நம்பிக்கை கொண்டவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கலிமா சொல்லிட்டார், அபூபக்கர் கலிமா சொல்லிட்டார், அப்துல்லா இப்னு உபையும் கலிமா சொல்லிட்டார். இது வந்து சஹாபாக்களுடைய அந்த குழுவை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் சமம். அபூபக்கருடைய அவங்களுடைய கலிமா வந்து வெயிட் ஜாஸ்தியா கிடையாது, அவரும் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொல்லி ஆகணும். இந்த நயவஞ்சகத்துடைய தலைவனும் லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொல்லி ஆகணும். ரெண்டு பேருமே உஹது போருக்கு கூட தான் வந்தாகணும், சமமாக தான் இவங்களை கூட்டிட்டு போயாகணும். அப்போ இந்த இடத்துல இருக்கும்போது அல்லாஹ்வுக்கு தெரியும் இதுல எத்தனை பேர் ஈமான் கொண்டிருக்காங்க, எத்தனை பேர் ஈமான் கொள்ளலைங்கிறது. அது அவன் அங்கிருந்து கமெண்ட்ரி கொடுக்குறான். அல்லாஹ் வந்திருக்கிறதுல பாதி பேர் ஈமான் இல்லாத ஆட்கள். அதனால அல்லாஹ் சொல்றான், இப்போ தனியா அவங்கள பிரிச்சு சொல்லணும். ஈமான் நம்பிக்கை கொண்டவர்கள் ஏ டீம் அவர்களே, நம்பிக்கை கொண்ட பி டீம் அவர்களை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், இது அவங்களுக்கு அசிங்கம். அதனால அல்லாஹ் என்னங்கிறான், அபூபக்கரையும் கவர் பண்ணி சொல்ற மாதிரியே சொல்றான். மூமின்களும் கோச்சிக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு உபதேசம் செய்யப்படுது, புகை பிடிக்காதீங்கன்னு எனக்கு உபதேசம் செய்யப்படுது. எனக்கு அந்த சுபாவமே இல்லை, எனக்கு அட்வைஸ் பண்ண எனக்கு கோவம் வரக்கூடாது, மூமினா இருந்தால் கோவம் வரக்கூடாது, உள்ள இருக்கிற அட்வைஸ் தான் பேசுகிறேன், அவர்.